Hi friends, welcome to நம்ம ஒரு சமையல். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான எங்கள் ஊரில் ஃபேமஸான கீழக்கரையில் கிடைக்கக்கூடிய ஓட்டு மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு தேங்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி முத்துன தேங்காவை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு பால் நல்லாவே கிடைக்கும். அதுமாதிரி அலக்கு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. அந்த அலக்கில் ஒரு அலக்கு வந்து வறுத்த இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். இடியப்ப வீடியோ வந்து மாவு எப்படி வறுக்கணும்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், வறுத்த மாவு இது ஊர்லேருந்து வந்தது. நான் ஒரு அலக்கு கரெக்டாக எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிவிட்டு முட்டையை வந்து நல்லா நம்ம கையாலேயே பீட் பண்ணி எடுத்துக்கிறோம். பீட் பண்ணி எடுத்துகிட்டு நான் தேங்காய் வந்து நல்லா கட்டியாக பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலையும் இந்த முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். வீடியோ வந்து நான் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன், அதனால் பாதி வீடியோ தான் வந்திருக்கு. சாரி, நெக்ஸ்ட்டு நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த அரிசி மாவு கூடயே நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றி விடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈவினிங்கில் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா கடுக்கு முடுக்குன்னு நல்லாயிருக்கும். யாரெல்லாம் இதை சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் இது பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த பாலெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கால் மணி நேரம் வந்து அதை அப்படியே ஊறுற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜல்லாடை எடுத்து வச்சுட்டு அந்த ஜல்லாடையில் இந்த மாவை வந்து எடுத்துக்கலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை வந்து கையை வச்சு நல்லா நம்ம அமுக்கி தேய்ச்சி விடும்போது என்னென்னா இந்த மாதிரி கட்டி கட்டியாக இல்லாமல் நமக்கு வந்து இந்த மாதிரி பொழு பொழுன்னு விழுவும். நான் வந்து என்ன பண்ணேன், செஞ்சு வச்சுட்டு வெளியே கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு போயிட்டேன். ஸோ கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த கட்டியோட மெண்டு மெண்டு சாப்பிடும்போது இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களால் கையில் வந்து அடுப்பில் வச்சுட்டு ஃபாஸ்ட்டாக வச்சு கை விடாமல் கிளற முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக வச்சு கண்டினியூவாக கிண்டிகிட்டே இருங்க, இந்த ஸ்டேஜு வந்துடும். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நம்ம ஒயிட் கலரில் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு.
எங்கள் ஊர்லலாம் அடுப்பில் வந்து தீ வச்சு அதுக்கப்புறம் நல்லா இரும்பு கடாய் வச்சு கிண்டுவாங்க. அந்த மாதிரி கிண்டும் போது இவ்வளோ கட்டி வந்து வராது. அதனால் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சும்மா ரொம்ப சலிச்சுக்கல, அந்த ரொம்ப கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாக இருக்கிறதோட ஒரு ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் அதை வந்து பவுட்ரு பண்ணி இந்த மாவு கூடயே ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு கடுக்குன்னு சாப் கடித்து சாப்பிட விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அப்படியே கூட ஆட் பண்ணி கூடவே சர்க்கரை ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். குறுக்கு வலிக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வயசுக்கு வந்த பொண்ணுக்கெலாம் வந்து இதை தான் கொடுப்பாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். இந்த ஓட்டு மாவு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க.